வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியை சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அது ஊறிட்டுருக்கட்டும். மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியலும் வெண்டைக்காய் சாம்பார் இருந்தாங்க. வெண்டைக்காய் சாம்பார் கொஞ்சம் கூட அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் வெறும் மிளகாத்தூள் மல்லித்தூள் வச்சு மணக்க மணக்க அந்த வெண்டைக்காய் சாம்பார் நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காய் பொடியை நறுக்கி போட்டு அந்த பிசு பிசுப்பு போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அதே எண்ணெயில் கடுகு வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் 4 முழு வெங்காயம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், பூண்டு பொடியாக நறுக்குனது, இதெல்லாம் போட்டு கண்ணாடி பதத்துக்கு வணங்கினதுக்கப்புறம் 2 பழுத்த தக்காளியை போட்டு அது கூடயே மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு நல்லா இந்த அளவுக்கு தொக்காக வர மாதிரி நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கணும். மசிஞ்சு தொக்காக வர அளவுக்கு இந்த அளவுக்கு வணக்கி எடுத்துட்டு இது கூடயே பார்த்திங்கன்னா வணக்கி வச்சுருக்க அந்த வெண்டைக்காயும் போட்டு அதுக்கப்புறம் இந்த கலவையை வந்து நம்ம வேக வச்ச பருப்பில் எடுத்து ஊற்றிடலாம். நல்லா இந்த வெண்டைக்காயை அந்த தக்காளி கூட மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்துக்கிட்டு இப்போ பருப்பு வெந்திருக்கு நல்லா. அந்த பருப்பில் இந்த தக்காளி வெண்டைக்காய் இந்த கலவையை அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு வெண்டைக்காய் வந்து முக்கால் பாகம் வேகிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு 5-10 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். வெண்டைக்காய் வந்து நல்லா வேகக்கூடாதுங்க, முக்கால் பாதம் தான் வேகணும். அப்போ தான் சாம்பார் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ வெண்டைக்காய் முக்கால் பாதம் வெந்துருச்சு. புளியை ஊற்றி புளி வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். புளி ஊற்றின உடனே பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாம் பார்த்து தண்ணியும் கரெக்டாக வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் இறக்கி வச்சு கண்டிப்பாக கொத்தமல்லி தழை போடணுங்க. சாம்பாருக்கு கொத்தமல்லி தழை போட்டால் தான் சாம்பாரே சூப்பராக இருக்கும். எங்கிட்ட கொஞ்சமாக இருந்தது, அதை போட்டு இறக்கி வச்சுட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியலும் ரெடி ஆயிருச்சு. இப்போ அப்பளமும் கொஞ்சம் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். எங்களோட லஞ்சு ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு அப்படிங்கிறத மறக்காமல் வழக்கம் போல் கமெண்ட் பண்ணாதீங்க. இப்போ வந்து நாங்கள் லஞ்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. வாங்க இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. டீ வச்சுட்டு இப்போ வடையும் போட்டு எடுத்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்க வேக வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கும் ஜவ்வரிசியும் பாதி பாதி எடுத்து கலந்துக்கிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது. அதுக்கப்புறம் நான் வந்து மிளகாயை கட் பண்ணி போடாமல் பச்சை மிளகாயும் ஜீரகம் இஞ்சி இதெல்லாம் மிக்சியில் நல்லா கொர கொரன்னு ஓட்டி எடுத்துக்கிட்டேன். இது வந்து நல்லா காரமும் எல்லாத்துலேயும் பிடிக்கிது. இந்த மாதிரி அரைச்சி போட்டங்காட்டிக்கு குழந்தைகளுக்கும் பச்சை மிளகா அந்த வாயில் கடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சி போட்டங்காட்டிக்கு ரொம்பவுமே சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் பொடியாக நறுக்கி போட்டு நல்லா சூடான எண்ணெயில் வடை மாதிரி தட்டி பொரித்து எடுத்துக்கிட்டேன். ரொம்பவுமே சூப்பராக மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்லா வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் டீயும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ வடை டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, உள்ளே சாஃப்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் அதை பிச்சு காமிக்கிறேன். ரொம்பவுமே அருமையாக சூப்பராக இருக்குது. உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் வந்து ப்ரெட் க்ரம்ஸு, ப்ரெட்டோட தூள் யூஸ் பண்ணி நீங்கள் வடை சுடுங்க. உருளைக்கிழங்கு போட்டதுனாலேயே என்னமோ கொஞ்சம் வடை எண்ணெயாக இருந்தது. ஆனால் சூப்பராக இருந்தது. அந்த வடையை விடலை. கரெக்டாக மழையும் பெய்யறக்கும் டீயுக்கும் இந்த சூடான வடைக்கும் இந்த கிளைமேட் ஈவினிங் சூப்பராகவே போச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.